சேகர், சேகரின் மறந்து போன நினைவுகளை மீண்டும் ஞாபகத்திற்கு கொண்டு வர முயற்சி செய்தேன். எனது பிறந்த நாளுக்காக ஒரு பாட்டு பாடுமாறு கூறி கிட்டாரை எடுக்க நான் சேகருக்கு தருவது சிகிச்சையா? பொய் எழுத விரும்பவில்லை.
ம்,
நான் வந்தது தாடிக்காரருக்கு தெரிய போகுது.
யாருக்கும் தெரியாது, பயப்படாத.
சிகரெட் வேணும்.
இதெல்லாம் பழகிட்டியா? வேண்டாம், உடம்பு கெட்டிடும்.
எனக்கு உடம்பு கெட்டு போயிடும். நான் எவ்வளவு ஸ்ட்ராங் பாத்தீங்களா? கையை மடக்குங்க பார்க்கலாம். ம், தோத்துட்டீங்க.
இப்ப இல்ல சேகர், நீ அஞ்சு வயசு இருக்கிறப்ப உன்கிட்ட நான் தோத்திருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ம் ம் சிகரெட் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன்.
ம்,
அது வேணாம், இதுக்கு ஞாபகம் இல்லை.
சரி வா, முதல்ல சாப்பிடலாம்.
ம் ம்
ஆ, என்ன சேகர், உரைக்குதா?
இல்ல டாக்டர், இன்னைக்குதான் உப்பும் காரமும் இருக்கு. hospital சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறியா?
ம், வேண்டாம், நாளைக்கு சாப்பிடுறேன். நாளைக்கு சாப்பாடு கொடுப்பீங்களா?
ஓ, உனக்கு இல்லாதா?
ஆ சேகர், நீ சின்ன வயசுல ரொம்ப நல்லா பாடுவே, ஞாபகம் இருக்கா?
ஏன் இப்ப கூட நல்லா பாடுவேன். நான் பாடினா தாடிக்காரர் என்ன சாக்கரம்ல விட்டுருவாரு, அதனாலதான் பாடுறது இல்ல.
இப்ப யாருமே இல்ல, நீ தைரியமா பாடலாம்.
பாடலாமா?
ம்.
தகிட தகி திமி தகிட தகி திமி தகிட தகி திமி தகிட தகி திமி தகிட தகி திமி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.